வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. Tolkappiyam சொல்லதிகாரம். உரியியல். உரிச்சொற்கள். சொல் பொருள். பனை என்னும் சொல்லின் பொருள் பிழைத்தல். படர் என்னும் சொல்லின் பொருள் செல்லுதல். பையுள் சிறுமை என்னும் சொற்களின் பொருள் நோய். எய்யாமை அறிவின்மை. நன்று பெரிது. தா வலிமை. தெவு கொள்ளுதல். தெவ்வு பகை. விறப்பு உறப்பு வெறுப்பு. செறிவு. விறப்பு வெருவுதல். கம்பலை சும்மை களி அழுங்கல் அரவமாகிய இசைப்பொருள். அழுங்கல் இரக்கம் கேடு. கழுமு மயக்கம். செழுமை வளமை கொழுமை. வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.